வணக்கம் அண்ணா, சபரிமலை ஐயப்ப சுவாமி கோயிலுக்கு மாலை போடுங்க அண்ணா சாமி அப்படின்னு கமெண்டில் போட்டிருந்தாங்க. ஐயப்ப சுவாமிக்கு மாலை போடுறது பொதுவாக ஒரு கோவிலுக்கு அந்த தெய்வத்துக்கு மாலை போடுறது அப்படிங்கிறது சும்மா விளையாட்டு காரியம் கிடையாது. நம்ம காலங்காலமாக குலசை முத்தாரம்மனுக்கு செய்யணும் செய்வேன் அப்படின்னு வேண்டுதலோட ஒவ்வொரு வருடமும் சிறப்பாக செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். இந்த உடம்புல உயிர் இருக்கிற வரைக்கும் நிச்சயம் அதை தொடருவோம். அது ஒரு வேண்டுதல், அதை நிச்சயம் தொடரணும். புதுசாக நம்ம வந்து ஐயப்ப சுவாமியை தரிசனம் செய்யணும், சபரிமலைக்கு போய் சுவாமி தரிசனம் செய்யணும் அப்படிங்கிறது ரொம்ப நாள் ஆசை. நிச்சயம் அந்த ஐயன் அழைக்கும் பொழுது அந்த ஐயனுடைய தரிசனம் கிடைக்கும். சுவாமி தரிசனம் செய்யணுங்கிறது மட்டும்தான் ஆசையை தவிர வேறு சபரிமலைக்கு மாலை போடணுங்கிற ஆசை எது வரைக்கும் வந்தது கிடையாது. அதே போல் மாலை போடணும், அதை சாமியை பார்க்கணுங்கிறதுக்காக மாலை போட்டு இருமுடி கட்டி போகணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. சுவாமி தரிசனம் வந்து ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு இப்போ நம்ம தமிழ் மாதம் சொல்கிறோம் இல்லையா, அதே போல் ஒவ்வொரு மலையாள மாதத்துடைய முதல் நாளும் ரெண்டாவது நாளும் நினைக்கேன். முதல் நாள் உறுதியாக ஒவ்வொரு மாதத்துலேயும் நட திறப்பாங்க. அந்த நேரம் போய் நம்ம வந்து சுவாமி தரிசனம் செஞ்சுக்கலாம். மற்றபடி நமக்கு ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போடணுன்ட்டு ஒன்றும் அப்படி நான் இது வரைக்கும் நினச்சது கிடையாது. அதனால் மாலை போடுறது சும்மா விளையாட்டு காரியம் கிடையாது. சாமியை கும்பிடணுங்கிறதுக்காக மாலையை போட்டு மலைக்கு போகிறோம், இருமுடி கட்டுறோம் அப்படிங்கிறதெல்லாம் விளையாட்டு கிடையாது. அது ஒரு மிகப்பெரிய தவம். நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதம் இருந்து ஐயனை தரிசிப்பது அப்படிங்கிறது அது ஒரு வகையான வேண்டுதல். அந்த மாதிரி நம்ம ஏன்னா நம்ம தான் ஒரு தெய்வத்தை வேண்டி வணங்கி கும்பிட்டுட்டு இருக்கிறோம். அந்த தெய்வத்துக்கு நாற்பத்தி ஒரு நாள் தசரா பத்து நாளையும் சேர்த்து ஐம்பத்தி ஒரு நாட்கள் சிறப்பாக விரதம் கடைபிடிக்கிறோம். அதுவே போதுமானதாக இருக்கும். இருந்தாலும் அந்த ஐயன் நிச்சயத்தை நாளில் நிச்சயம் அந்த ஐயனுடைய தரிசனத்துக்காக சபரிமலைக்கு போகணும். இந்த ஆண்டு ஐயனுடைய தரிசனம் கிடைக்கும், சபரிமலைக்கு செல்லலாம்னு நினச்சிருந்தேன். அதுக்குள்ளே ஐயன் ஒரு நல்ல வேலையை தந்து அனுப்பி விட்டார். மும்பைக்கு வந்தாச்சு வேலைக்காக. அதனால் சுவாமி அழைக்கும் பொழுது நிச்சயம் சுவாமி தரிசனம் செய்வதற்காக சபரிமலைக்கு செல்லணும், மாலை போடணும் அப்படிங்கிற மாதிரிலாம் நினச்சது கிடையாது. ஏன்னா நம்ம வந்து ஒரு கோயிலுக்கு சிறப்பாக செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம், அதுவே போதுமானதாக இருக்கும். சுவாமி சரணம், சுவாமியே சரணம் ஐயப்பா.